வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விதவிதமான பொய்யை சொல்லி எப்படியான ஒருத்தரை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் நம்ம இனியான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அவங்க அடிச்சு விடுற கதை எல்லாமே கேட்டு ஆப்போசிட் பார்ட்டி அப்படியே சும்மா அள்ளி விட்டுற ஒரு பக்கம் ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க சொன்னதை எல்லாமே உண்மைதாங்க, அது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. நம்ம விக்ரம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு. அப்படியே செதுக்குறாரு ஒரு விஷயத்தை இல்லாம அப்படியே எல்லாருக்கும் யார் யாருக்கு உதவி செய்யணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படியே சும்மா அடிச்சு வாரி வழங்குறாரு. சரி இப்படியே தான் அவர் ஒரு பக்கம் பண்ணின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே முறியடிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா வேற லெவல்ல ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க அந்த பொண்ணு. அவளை அப்படியே சும்மா மூக்க பார்த்து நச்சு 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 நாலு குத்து குத்துனுங்க. என்னங்க பண்றது, ஒருத்தர் இந்த உலகத்துல நேர்மையாவும் நல்லாவா இருந்தாலும் பாதி பேருக்கு பிடிக்காது. ஏன்னா நேர்மையா இருக்கிறவங்க அவங்களுக்கு மட்டும்தான் நேர்மையா இருக்காங்க, மத்தவங்க எல்லாருக்கும் தப்பா தான் படுவாங்க. ஆனா தப்பு செய்யறவங்க அவங்களுக்கு மட்டும்தான் தப்பா இருப்பாங்க, மத்த எல்லாருக்கும் நல்லவனா இருப்பாங்க. அதனால கவலையே இல்லாம தப்பா செஞ்சு சந்தோஷமாகணும் அப்படின்ற கான்செப்ட் தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பிரச்சனை பல பல பலன்னு வளர்ந்துன்னு ஒரு பக்கம் போயினே இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் நம்ம விக்ரம் இருந்து கரெக்டா போயிட்டு அந்த அக்யூஸ்ட் இருக்கால அவங்ககிட்ட பேசுறான். டேய் இங்க பார் புரிஞ்சுக்கோ, அவ வந்து உங்ககிட்ட பேசினாலே இப்போ உனக்காக அவ எதுவும் பேசல, அவ அவளுக்காக பேச வந்தா. எப்படி அவளை காப்பாத்திக்கலாம், எப்படி என்ன பண்ணா காப்பாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச வந்தாலே தவிர உனக்காக ஒரு விஷயம் கூட பேச வரல. நீ இருந்துன்னு ஐயோ நம்ம மேடம் நமக்காக இவ்வளவு அக்கறை எடுத்து கேரளா வரைக்கும் போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஷாக்கான அவனே கேரளா போனது உனக்காக இல்லடா, ஊர் சுத்துறா மக்கள் சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிவிட, சரி ஓகே எல்லாத்தையும் அவன் காதுல வாங்கினா அவனுக்கே புரிஞ்சுட்டு இருக்கும். ஓகே நம்ம இந்த லெவல்ல தான் இருக்கோம், நம்ம இந்த லெவலை விட்டு ஐயாவும் போகக்கூடாது கீழே வரக்கூடாது, இந்த லெவல்லே நம்ம இருக்கிற வரையும் நம்மளுக்கு நல்லது. அப்படி நம்ம கொஞ்சம் மிஸ் ஆகி எதானா நம்ம அவளுக்காக போற நம்ம நம்ம உயிரும் போயிடும், நம்ம பையனுக்கு கெட்ட பேரும் வந்துடும். யாரு சாமி இவனுங்க, யாரு எங்க இருந்தா வராங்க, எல்லாம் நமக்காகவே வந்துன்னு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் எதையும் கண்டுக்க மாட்டாங்களா. நம்ம கோல் என்னவோ அதை பார்த்து நம்ம நோக்கி போயின்னு இருக்கணும். அப்பதான் நம்ம எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும். தேவையில்லாம அதோ இவன் பாக்குறான் அதோ அவன் பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு மத்தவனை பார்த்துன்னு இருந்தா லாஸ்ட் டே மத்தவனை நம்ம பார்த்துக்கணும் மட்டும்தான் இருக்க முடியும். மற்றபடி ஒரு அவரை கொட்டையும் கழுத்த முடியாது. அதனால நம்ம பொழப்ப நாம தான் பார்த்தாகணும். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல அவன் போயிட்டு ஜட்ஜு முன்னாடி நிக்கிறான். அந்த சமயத்துல என்னப்பா தம்பி சொன்னதெல்லாம் புரிஞ்சான், உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையா, நீ தான் பண்ணியா, அந்த பொண்ணு தான் பண்ணலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா சாமி எல்லாமே நான் தான் அவளுக்கு உதவி பண்ணேன், அவ தான் என்னை தூண்டி விட்டா, அவளும் சேர்ந்து தான் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அழகா உண்மையை ஒத்துக்கிறார். உடனே அவ பாக்கணுமே, டே உன்னை கொல்லாம விட மாட்டான்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல அந்த போலீஸ் அப்படியே சும்மா துப்பாக்கி வச்சுன்னு இருக்கா. இவ ஏதோ அது அந்த திரு தீபாவளி பட்டாசு இதில் அதை எடுத்து இப்படி துப்பாக்கியில் துப்புக்குன்னு சுட்டு தள்ளுற மாதிரி அப்படியே சுடுறதுக்கு எடுக்கிறா. அப்படியே சும்மா நம்ம விக்ரம் இருக்காரு பொளிச்சுன்னு பொளிச்சுன்னு ரெண்டு விட்றாரு பாருங்க, அப்படியே அங்கேயே மயங்கி வந்துடுறா. எதுக்கு உனக்கு இந்த பொழப்பு சொல்லு. நம்ம விக்ரமும் மாசம் மரணம் டாப் டக்கரு, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி எல்லாம் ஃபன் பண்ணா அவர் சும்மா இருப்பாரா? அவருக்குன்னு ஒரு கொள்கை, அவருக்குன்னு ஒரு அல்கை எல்லாமே இருக்குல்ல, அதனால அவர் அப்படிதான் செய்வாரு. இதெல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.